ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் 7 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா வேறு லெவலில் ஆரி அர்ஜுனன் போட்ட போஸ்ட்லேருந்து அதை எடுத்து ரெஸ்பெக்ட்டு ஸ்டாப் ஹேட்டட் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஆரியும் அர்ச்சனாவும் வந்து ஒரே பிஆர் வச்சு தான் போனாங்களா அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள், அது என்ன ரீசனிங், அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து முதல் டாபிக். இரண்டாவது டாபிக், விசித்ரா வந்து ஒரு உருக்கமான ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து அர்ச்சனா அதுவும் பிராவும் ஒரு டீல் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அந்த டீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த லெவலுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஏன்னா 10 லட்ச ரூபா எனக்கு வந்து கொடுக்கணும் ஜிஎஸ்டினா அப்படின்ற மாதிரி பிராவோ சொல்லியிருந்தார். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து வந்திருக்கு. அடுத்து ட்விட்டரில் கொஞ்சம் மாயா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அள்ளி தெளிச்சிருக்காங்க. அதாவது நூல் விட்டு பார்ப்பாங்க தெரியுமா, நூல் விட்டு பார்த்துட்டு இப்போ நம்ம ஸ்பேஸுக்கு வருவோம், அடுத்து இன்டர்வியூ கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருப்பாங்க போல. ஏன்னா ஒருத்தர் அப்படி தான் இருந்தார், ஒரு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார்ல, நிக்சன் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் அப்படி தான் பண்ணார். மொத்தம் என்ன பண்ணார், லைட்டாக நூல் விட்டு பார்த்தாரு. அடுத்து வந்து போடா அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ வந்தார். எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துட்டு போயிட்டார். நீ தைரியமாக இருந்தால் நிறைய இன்டர்வியூ கொடுக்கணும்ல, ஏன் ஒரு இன்டர்வியூ கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அதே மாதிரி பல்ல பிடிச்சி ட்விட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்க வந்து அப்படியே லைட்டாக நீ என் பொறுப்பு, நான் உன் பொறுப்பு, நீ என் பருப்பு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஆர் பற்றின ஒரு தெளிவான ஒரு விமர்சனம் நிறைய பேருக்கு வந்து இல்லாமல் இருக்குது. அதை பற்றியும் நம்ம அந்த அர்ச்சனா ஆரி மேட்டர்லேயே வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து விசித்ராவுடைய இரட்டை வேடம் வந்து நமக்கு வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். என்னப்பா பிக் பாஸ் முடிஞ்சு இவ்வளோ டாப்பிக்கான்றீங்களா? இந்த ஒரு மாதம் பல்ஸு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால இருக்கத்தான் செய்யும். ஸோ டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, இன்னும் ஏன் லைவ் வரல? அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும். ஸோ லைவ் வராததுக்கான காரணம் இன்னும் உடல்நிலை சரியில்லை, நான் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ டயர்டாக தான் இருக்கேன். சரி, ஒரு வீடியோ ஒரு நாள் பண்ணிடலாம், ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஸோ அதுக்காக ஒரு வீடியோ நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம அந்த 105 டேஸ் ஆஃப் அந்த சீரீஸ் வந்து நம்ம பண்ணல, அதுவும் இங்கே நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. என்ன பிரதர் 105 டேஸ், 190 டேஸ் இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டார் பிளேயர்ஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு ப்ரீஃப் கொடுப்பீங்க, அதெல்லாம் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ அது பார்ப்போம். அது வந்து இந்த மந்த் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பார்க்கலாம், பிப்ரவரிலேருந்து பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டு அடுத்து என்ன சேனலில் பண்ண போகிறோம், நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? So first topic Archana Aari. So ரெண்டு பேருக்கும் ஒரே பிஆர் டீம் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. V4U media அப்படின்னு சொல்லிட்டு ரியாஸ் த பாஸ் சொல்லி அர்ச்சனா வந்து சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க தான் ஆரிக்கும் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க நிறைய பேர். டேய் என்னடா அது அப்படின்ற மாதிரி நம்மளும் போய் செக் பண்ணி பார்த்தோம். கடைசி பார்த்தா ஒன்றும் கிடையாது, உருட்டிருக்காங்க. எப்பயுமே உருட்டுறது தானே அந்த மேஜிக் கும்பல், மேஜிக் கிங்டம் பயங்கரமாக இருக்கும். பீனிக்ஸ் அந்த கும்பல் வந்து எப்பயும் உருட்டுறது தான். செக் பண்ணி பார்த்தா ஒரு வீர வெங்காயம் கிடையாது. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரி அர்ச்சனா சேம் கேம் பிளேவா.
ஏண்டா ஆரி அர்ச்சனா சேம் கிளேப்லேயே சொன்னேன்னா அதை விட முட்டாள் நீங்கள் எவனும் இருக்க மாட்டான். உங்களை மாதிரி நீங்கள் தான் இருப்பீங்க, வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆரி வந்து எல்லாமே பண்ணியிருக்காரா. டாஸ்க் ஓரளவுக்கு பங்களிப்பு கொடுத்துருக்காரு, எல்லாரோடைய குறை நிறைகளை வந்து பாராட்டியிருக்காரு, பாலாவை அவ்வளோ தூரம் திட்டியிருந்தாலும் பாராட்டியும் செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லை, அவருடைய கேம் பிளேயில் வந்து ரொம்ப இம்ப்ரூவைஸ் ஆனது என்ன அப்படின்னா, பேச்சை கேட்க மாட்டாங்க. இப்போ உங்களை மாதிரி இந்த வெளியே இப்போ 4 ஒரு ஈத்தரம் இருக்குங்களே, 4 பேர், இந்த மேஜிக்கு, பீனிக்ஸு, கிங்டம், பூமிகா, இந்த மாதிரி 4 பேர் இருக்குல்ல. இது என்னதான் பேசினாலும் திருந்தாத ஒரு ஜென்மங்கள் அப்படிங்கிறப்ப இப்படி இருக்கிற ஆட்கள் உள்ளே வச்சாங்கன்னா ஆரி மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் தான் பண்ணணும். கடைசி வரைக்கும் என்ன ஒரு ஓவராக பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அதாவது அவங்களுக்குலாம் எப்படி தெரியுமா, தான் மேலே இருக்க ஒரு குற்றத்தை வந்து ஒத்துக்க மாட்டாங்க, அதுதான் கரெக்டுன்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. ஸோ அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அந்த குரூப்பு, ஆரியும் வந்து பிஆர் வச்சிருக்காரு, அவர் தான் மொதல் பிஆர் இன்ட்ரோடியூஸ் பண்ணார் அப்படின்ட்டாங்க. டேய், ஆரி டைமில் தமிழ் கிளிட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எவனுக்குமே தெரியாது. 3வது சீசன்லேருந்து தான் வந்து அதை வந்து ஆரம்பித்தோம். அந்தளவுக்கு ஆர்கானிக்காக தான் இருந்தது. ஆரிக்கு பயங்கரமாக ஓட்ஸ் வந்ததுக்கான காரணமே என்ன அப்படின்னா, அவர் முதல் முதல்ல இதுதான் ரூல், இப்படி தான் ஆடணும் அப்படின்றத ஒரு டைமென்ஷன் செட் பண்ணார். இது வரைக்கும் எவனுமே அப்படி பண்ணலை. அதைத்தான் இப்போ எல்லாரும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய பேர். சரியா? ஸோ அதை வச்சு நீங்கள் எப்படி வந்து அவங்களே அர்ச்சனா நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க? ஆரியோடைய ஸ்கில்ஸ் நீங்கள் தெரியுமா உங்களுக்கு? சமைக்கிறது எல்லாம் வந்து அவருடைய இன்வால்மெண்ட் தெரியுமா உங்களுக்கு? அர்ச்சனாவுக்கு ஆரிக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி என்டர்டைன்மெண்ட் வைஸில் இப்போ ஒருத்தவங்க ஒரு சைடில் வீக்காக இருந்தால் இன்னொருத்தவங்க இன்னொரு சைடில் ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. நம்ம ஆரி வந்து என்டர்டைன்மெண்ட்டில் அந்தளவுக்கு கிடையாது. பட் அர்ச்சனா என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டரில் கொஞ்சம் வந்துருச்சு. ஸோ இரண்டு பேருமே சேம் கேம் பிளே அப்படின்ற மாதிரி ஃபார்மேட் நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. அப்படியே சொன்னால் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க, மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ரம்யா பாண்டியன் நீங்கள் சொன்னாங்க ஆரிக்கு. அங்கே வந்து பூர்ணிமா சொன்னாங்க. சரியா? இதை வச்சுட்டு சொல்கிறாங்க, ரம்யா பாண்டியன் சொன்னது பார்த்தியா, ஆரி அப்படி தான் ரியாக்ட் பண்ணுற, ஆரி சிரிச்சுட்டே இருப்பார். இந்த சைடு அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சிரிச்சுட்டு are you guys scared of something அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு போட்டுட்டு ரெண்டு பேரும் ஒரே இதுதான், ஒரே மாதிரி பிஆர் சொல்லி கொடுத்துருக்கான் அப்படின்ற மாதிரி. அடே தற்குறிகளா, பிஆர் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இருக்கோ இல்லையோ. நம்ம ஆரிக்கு நம்ம பற்றி பார்த்தோம், எதுவுமே கிடையாது. அந்த V4U அந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் எதுவுமே அவருக்கு வந்து கிடையாது. அவர் வந்து அவருடைய மேனேஜர் தான் வச்சுருக்காரு, ஃப்ரெண்டாக தான். ஆனால் அர்ச்சனா அப்படி கிடையாது, ரஜினி சாரோடைய பிஆர் வச்சுருக்காங்க. கரெக்டாக? பிஆருடைய வேலை என்ன அப்படின்னா, மக்களிடத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாமே பண்ணுவாங்க. அதாவது இவங்க மாஸ், இவங்க கிளாஸ், இவங்க சூப்பர் அப்படின்ற மாதிரி ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அவங்க வந்து எங்கேயாவது ஒரு ஜுவல்லரி கிடைக்கோ இல்லை எங்கேயாவது வந்து வெளியே போனாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து கிடைக்கும். ஒரு ஷோக்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த பிஆர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களை வந்து நம்ம லைன் லைட் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும் உண்மையிலேயே, அதை வந்து அர்ச்சனா ஒத்துக்கிட்டாங்களே, நாம நான் பிஆர் வச்சு தான் போனேன், எனக்கு ஒரு பிஆர் இருந்தார் அப்படிங்கிறத உள்ளே சொல்லியாச்சு.
அதான் எல்லாரும் உள்ள வந்து டீகோட் பண்ணிட்டாங்க, அதை ஒத்துக்கிட்டாங்க. அதனால தான் மக்கள் வந்து அவ்வளோ வெறுப்பு காட்டல. சரி ஓகே, இந்த பொண்ணு வச்சுட்டு போயிடுச்சு போல. அப்போ விஜய் டிவி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணியிருக்கணும். இது தப்பு, வைக்கக்கூடாது, நீங்கள் வந்து உள்ளே போகிறப்ப உங்கள் மேனேஜர்லாம் இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து எடுத்துருங்க, இல்லை வந்து கான்ட்ராக்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டு போங்க, ஏன்னா அது வந்து இன்னொரு கண்டஸ்டன்ஸுக்கு அன்ஃபேராக இருக்கும்னு சொல்லிட்டு யார் முடிவு பண்ணணும்? சேனல் முடிவு பண்ணணும். சேனல் முடிவு பண்ணல, உள்ளே எடுத்துட்டீங்க. சுப்பியார் இல்லாமல் அர்ச்சனா வந்து விளையாண்டுருந்தா கூட ஓரளவுக்கு அவங்க டஃப் ஃபைட் தான் கொடுத்துருப்பாங்க, ஒன்றும் அந்தளவு மொக்க பிளேயர் கிடையாது. ஆனால் நான் எல்லாரும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் வந்து ஆரி இந்த மாதிரி அர்ச்சனாவுக்கு மட்டும் குரல் கொடுக்குறாரு, ஏன் மாயா பூர்ணிமாவுக்கு இவங்கெல்லாம் வந்து கலாய்க்கப்பட்ட போது எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நிறையா குரூப். நான் ஒரே ஒரு பாயிண்ட், நிறையா குரூப்னா ஒரு 40-50 பேர் வச்சுக்கோங்க. நான் ஒரே ஒரு பாயிண்ட் இதுக்கு வந்து ரொம்ப கிளாரிட்டியாக கொடுக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, எல்லாருமே தவறை உணரக்கூடியவர்கள். இப்போ அர்ச்சனானா நான் இப்போ தமிழ் தப்பு அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க, அதுக்கடுத்து அப்படியே போயிடுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட வந்து போய் நம்ம வந்து ஜஸ்டிஃபை கொடுக்கணுங்கிறது கிடையாது. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நம்ம சப்போர்ட் பண்ணணும். சரி பரவாயில்லப்பா, இவங்க தான் ஒத்துக்கிட்டாங்களே, ஸ்டாப் ஹேட்டட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் சில குரூப் இருக்கும், நான் பண்ணது தப்பு அப்படிங்கிறதே ஒத்துக்காது. இந்த மேஜிக்கு, அப்புறம் வந்து கிங்டம், பீனிக்ஸு, பூமிகா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தான் தவறு அப்படிங்கிறது ஒத்துக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்க கேரக்டருக்கு எதுக்கு ஆரி சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்குறேன். புரியுதா உங்களுக்கு? இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தவறை போய் அக்செப்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ கூட சொல்லுவார் ஆமாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் அழகாக சொல்லிட்டார் பாருங்க, அதில் அந்த இதில் சொல்லியிருக்காங்க, அவங்க மிஸ்டேக்ஸை நீங்கள் வந்து சுட்டி காட்டுங்கள், அதுக்கு மேலே அவங்க வெளியே வந்தால் ஓகே, இல்லாட்டி அவங்களுக்கு வந்து பாடங்கள் வந்து பின்னாடி புகட்டப்படும் அப்படின்ற மாதிரி க்ளீனாக சொல்லிட்டார். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் தவறை வந்து உணர்ந்துட்டானோ, தவறை அக்செப்ட் பண்ணிட்டானோ, அவனை வந்து மக்கள் வந்து மன்னிச்சு போயிடுவாங்க. ஏன் கவினுக்கு மன்னிக்கலையா? எவ்வளோ தூரம் கவின் வந்து ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தார், அவரை வந்து மன்னிச்சு மக்களை ஏற்றுக்கலையா? இதுங்க 4-5 பேரும் திருந்தே திருந்தாதுங்க. நேற்று ட்விட்டரில் வந்து கதறியிருக்காங்க மாயா, நான் வந்து பொறுப்பு, உனக்கு பருப்பு எல்லாம் வந்து நான் பொறுப்பு கொடுக்குறேன், நீ என் பொறுப்புன்ட்டு. ஏமா நீ என் பொறுப்பு உன் பருப்பு எல்லாம் இருக்கட்டும், முதல் ரெட் கார்டு விஷயத்துக்கு என்னன்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு, இல்லைங்க நாங்கள் வந்து பெண்கள் சேஃப்டிங்கிறதெல்லாம் கிடையாது, கெட்ட வார்த்தை பேசுறது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிச்சு, பிரதீப் அவன் இருந்தால் அவன் ஜெயிச்சிருவான் அப்படின்ட்டு. இப்போ உன்னால் ஜெயிக்க முடிஞ்சிச்சா மாயா? நான் தான் கேட்குறேன், ஜெயிக்க முடியல. அதான் ஏமா ஜெயிக்கக்கூடாது. ஒருவேளை பிரதீப் உள்ளே இருந்திருந்தா கூட பிரதீப் தினேஷ் அந்த சண்டையில் அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க, நீ கூட வின்னராக இருக்கலாம், மாயா கூட எப்படினாலும் சேஞ்ச் ஆகிருக்கலாம். அதுதான் சொல்கிறேன், நீங்கள் பண்ண சில தவறுகள் தான் உங்களே வந்து பின்னடைவாக்கியிருக்குன்ற நான். அதன் போது நீங்கள் ஒத்துக்கோங்க, அப்போ தான் லைஃப்லேயாச்சும் நல்லா இருப்பீங்க. இல்லாட்டி வாயிலே வட சொல்லிட்டு இருக்க வேண்டியதான் உட்காந்துக்கிட்டு. சரியா? ஸோ இது ஒரு ட்விட்டரில். அடுத்து விசித்ரா வந்து ஒரு ரெட்டை வேடம் ஒரு ட்விட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் போட்டாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து பாசிட்டிவிட்டிஸ், என் பெயின், ஹியூமிலேஷன் எல்லாம் வந்து தாங்கியிருக்கீங்க, ஆ ஊன்ட்டு, இனிமேல் வந்து வர நம்ம பாசிட்டிவிட்டியாக வந்து பண்ணலாம், என்னுடைய பயணம் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டாங்க. போட்டுட்டு அர்ச்சனா ஒன்று வந்து நான் பிரிஞ்சதுக்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டை போட வேண்டியது. அடுத்து அர்ச்சனா பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? செல்லம்மா. ஏன் ஒரு ஸ்டாண்டில் இருங்க. இது என்ன கைத்தட்டில் வந்திருக்கு, திருப்பி கைத்தட்டில் வந்து அந்த ஸ்டாண்டுக்கு மாறுறது, இந்த ஸ்டாண்டுக்கு வர்றது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எனக்கு புரியவே இல்லை. அது வந்து அவங்களுக்கு வந்து பேச்சுலேயும் தெரியல, ஒன்றும் தெரியவும் மாட்டேங்குது. சரியா? இது ஒரு பக்கம். அடுத்து டீல் பேசுனாங்கல்ல பிராவோவும் அர்ச்சனாவும், அந்த மாதிரி நான் வந்து ஜெயிச்சேன்னா நான் 10 லட்சம் கொடுன்ட்டு, செக்கா கேஷ் அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, இவன் செக்குன்னு சொல்ல, ஒரு நாள் நிஜமாக இந்த பொண்ணு கொடுத்துருமோ பிராவோக்கு அப்படின்ற மாதிரி பேசின தொகைக்கு அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு இது போயிட்டு இருந்துச்சு அவங்களுக்குள்ள அப்படிங்கிறது தான் அந்த டீலிங் பற்றி போயிட்டு இருந்துச்சு. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், மேக்ஸிமம் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நூல் விட்டு பார்க்குறாங்க. எப்படி வந்து மொதல் ஸ்பேஸில் நிக்சன் வந்து ஒரு நூறு விட்டுட்டு அடுத்து இன்டர்வியூ வந்துட்டு ஒரே ஒரு இன்டர்வியூ, தைரியமானவன் நான்லாம் ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதே மாதிரி மாயா லைட்டாக பல்ல பிடிச்சி பார்க்குறாங்க. இது வரைக்கும் எதுவும் இல்லை. சரி நம்மளும் ஒரு இன்டர்வியூ கொடுப்போமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க போல். வந்தாதீங்க, வந்தீங்கன்னா முடிஞ்சிடும். இப்போ நிக்சனுக்கு முடிஞ்ச மாதிரி எவ்வளோ ஹேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா நிக்சனுக்கு? தவற ஒத்துக்கூடா, தவற ஒத்துக்கிட்டேன்னா உனக்கு மக்கள் வந்து எதுவும் பேச மாட்டார், அவங்க பாட்டு அடுத்து போயிடுவாங்க. நீ தவற ஒத்துக்காமல் இருந்தேன்னா கடைசி வரைக்கும் நீ நீ நான் நீ பண்ணதான் கரெக்டுன்னு இருந்தனா அந்த ஆட்டிடியூடே உன்னை வந்து பார்த்தீங்கன்னா கீழே இழுத்து போயிடும். அவங்க ஸ்குவாடே சொல்கிறேன், மாயா ஸ்குவாடே. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.